ஆண்டி, நான் கிளம்புறேன் ஆண்டி. பிரகாஷ், பிரகாஷ்,
என்ன தாரா?
நான் கிளம்புறேன் பிரகாஷ். வீட்டில் இத்தனை நாள் தங்க இடம் கொடுத்த உங்ககிட்ட சொல்லிட்டு போறது தானே நாகரிகம்.
என்னங்க அதுக்குள்ள ஆராய்ச்சி முடிஞ்சிச்சா?
நான் கிளம்புறேன்னு சொன்னது உங்க வீட்டை விட்டு தான், இந்த ஊரை விட்டு இல்லை.
ஏங்க என்னாச்சு, ஏதாவது ப்ராப்ளமா? சடான பேக் தூக்கிட்டு போயிட்டு வரேன்னு ஷாக் கொடுக்குறீங்க. இங்க உங்களுக்கு என்ன குறை?
சாரி பிரகாஷ், நான் இப்படி பேச வேண்டிய நிலைமை வந்துடுச்சு. நீங்க வீணா எதை எதையோ கற்பனை பண்ணிக்க வேண்டாம். அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. என்னால ஒருத்தரோட மனசு கஷ்டப்பட வேண்டாம் தான் நான் கிளம்புறேன்.
எங்க நீங்க எங்க வீட்டு தங்குறதுக்கு யார் மனசுங்க கஷ்டப்பட போகுது?
பிரகாஷ், நான் சொல்ல போறத கேட்டு தயவு செஞ்சு இமோஷனல் ஆக வேண்டாம். நான் உங்க வீட்டுக்கு வெறும் கெஸ்ட் மாதிரி தான் வந்தேன். ஆனா நீங்க என்ன ஒரு சொந்தக்காரங்க மாதிரி ட்ரீட் பண்ணி நல்லா கவனிச்சுக்கிட்டீங்க. பட் உங்களோட அம்மாவுக்கு என்னோட ஆராய்ச்சி விஷயம் பிடிக்கல. அது எனக்கு ஆரம்பத்திலே தெரியும் பிரகாஷ்.
எங்க எங்க அம்மா படப்படம் பேசுவாங்களே தவிர அவங்க மனசு எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. அவங்க ரொம்ப நல்லவங்க. இதெல்லாம் போய்
Prakash, I know people and their minds. அவங்க வெளிப்படையான மனுஷியா இல்லைனாலும் அவங்க மனசுல இருக்கிறத தெரிஞ்சுக்க என்னால முடியும்.
அவங்க மேல எனக்கு வருத்தம் இல்லை. கிராமத்துல பிறந்து வளர்ந்தவங்க, அவங்களோட நம்பிக்கைகள், ஐதீகங்கள் இதெல்லாம் டோட்டலா வேற. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்தா அவங்க நினைக்கிறது சரிதான் பிரகாஷ். அன்னைக்கு மிட் நைட்ல நீங்க வெளியே போனதுக்கு ஏன் ஆராய்ச்சி, ஐ மீன் நான் தான் காரணம்னு எல்லாரும் ஸ்ட்ராங்கா சொன்னாங்களே.
எங்க எங்க அம்மா படிக்காதவங்க, அவங்க ஏதோ பைத்தியக்காரத்தனமா ஏதாவது சொல்லியிருப்பாங்க. ஐயோ, அன்னைக்கு நான் உங்களுக்கு சொன்னது சும்மா உங்களுக்கு காடை பண்றதுங்க. நீங்க தப்பா எடுத்துக்கிறீங்க. இப்போ பாருங்க, நான் நல்லா தானே இருக்கிறேன், எனக்கு தான் ஆகலையே. முதல்ல இந்த பேக்கை உள்ள வைங்க, எல்லாம் அப்புறம் வந்து பேசிக்கலாம்.
பிரகாஷ் ப்ளீஸ், என்னோட ஃபீலிங்ஸை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நான் ஒன்றும் கோச்சிக்கிட்டு போகல, புரிஞ்சுக்கிட்டு தான் போறேன்.
சரி, நீங்க முடிவு எடுத்துட்டீங்கன்னா சீக்கிரத்தில் மாற்றிக்க மாட்டீங்க. நானே உங்க கூட வந்து இன்னொரு வீடு அரேஞ்ச் பண்ணி தரேன்.
அந்த சிரமமும் நான் உங்களுக்கு வைக்கல. ஆல்ரெடி நான் தங்கறதுக்கு இடம் ரெடியா இருக்கு.
யார் வீட்டில்?
நம்ம மூசா வீட்டில தான்.
ஓ, தொல்லையே இல்லாத இடம்.
மூசாவும் தாத்தாவும் என் ஆராய்ச்சிக்கு ஹெல்ப் பண்றதா சொல்லிருக்காங்க.
ம்,
எனிவே எல்லாத்துக்கும் thanks. அப்பா வந்ததும் மறக்காம சொல்லிடுங்க என்ன?
என்னங்க தேங்க்ஸோட என்ன கழட்டி விடலாம் பார்க்குறீங்க பார்த்தீங்களா? வழக்கம் போல் எங்கேயாவது வெளியே போகணும்னா மறக்காமல் ஒரு மிஸ்ட் கால் கொடுங்க, மிஸ் பண்ணாமல் வந்து நிற்பேன். ஓகே?
கண்டிப்பா.
ம்,
இங்க இருக்கிற வரைக்கும் நீங்க தான் என்னோட body guard. Take care, bye.
Bye.
அப்பாடி, ஒரு வழியா வீட்டை விட்டு ஒழிஞ்சது பிசாசு. ம், ஏன்டா இப்படி முறைக்கிற?
இப்போ உனக்கு திருப்தியா? ஓ வயசுக்கு தகுந்த மாதிரி பேச தெரியலையுமா உனக்கு? வெளியூர்லேருந்து நம்ம வீட்டுக்கு தங்க வந்தவங்க கிட்ட இப்படியா நடந்துக்கிறது? ச்சே, உன் பட்டிக்கட்டு புத்தி உன்னை விட்டு போகலையே. என் கண்ணு முன்னாடி நிற்காத, போ இங்கிருந்து, போங்க, போமா இங்கிருந்து முதல்ல.
போடா.
Musa, Musa.
வாங்கக்கா, உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கேன்.
பாவம் பிரகாஷ், நான் அந்த வீட்டை விட்டு போறதுல அவருக்கு இஷ்டமே இல்லை. ஆனா என்ன பண்றது, என்னால அங்க இருக்க முடியாதே.
எங்க வீட்ல அந்த பிரச்சனையே இல்ல. உங்க பேய்களை பத்தின ஆராய்ச்சியில எங்க வீட்ல இருக்கவங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல.
இப்பதான் எனக்கு ரிலாக்ஸா இருக்கு.
சரி வாங்கக்கா.
ம்.
தாத்தா, தாராக்கா வந்திருக்காங்க.
தாரா, வாமா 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 வாமா.
Hello sir.
ம், ஆயிஷா, யார் வந்திருக்கா பாரு.
அடடடடே, வாமா, நல்லா இருக்கியா?
ம், நல்லா இருக்கேன்.
ஜிலாவையும் மருமகளையும் கூட்டு வா.
அவதான் சந்தைக்கு போயிருக்காள்ல. டேய் ஜிலா, இங்க வாடா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
என்னம்மா
தாரா வந்திருக்காடா.
ஹலோ.
இவங்க தான் தாராவா?
ஆ,
இந்த பாருமா, இது வரைக்கும் எங்க வீட்டுக்கு யாருமே விருந்தாளி வந்ததே இல்லை. நீ தான் மொதல் விருந்தாளி, அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
Thank you sir. நான் இந்த ஊருக்கு என்ன விஷயமா வந்திருக்கேன்னு.
நீங்க அதை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. எனக்கும் தாத்தாவுக்கும் அதை பத்தி தெரியும். பாட்டிக்கும் அப்பாவுக்கும் தெரிஞ்சாலும் அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க.
அப்படியா சொல்றேன்? ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
இது என்ன, இன்னும் நிறைய ஆச்சரியங்கள் காத்துக்கிட்டு இருக்கு.
என்னங்க தாரா விருந்தாளியா வந்திருக்கு, நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்களே, உட்காருமா.
ஆ
உட்கார் உட்கார்.
அக்கா, இவங்க எங்க பாட்டி ஆயிஷா,
ம், வணக்கம்மா.
ஆ,
அவங்க எங்க அப்பா ஜிலாவுதீன்.
வணக்கம்.
வணக்கங்க.
எங்க அம்மா சந்தைக்கு போயிருக்காங்க.
ஓஹோ,
தாரா என்னமோ சொல்ல வந்தது, ஏன் மூசா பாதியிலேயே நிறுத்திட்ட?
பாட்டி, அவங்க சென்னையில இருந்து வந்திருக்காங்க. நிறைய படிச்சிருக்காங்க. இந்த பேய் பிசாசு ஆவி இது எல்லாத்த பத்தி ரிசர்ச் பண்ணி அதை படம் பிடிக்கிறதுக்காக இங்க வந்திருக்காங்க.
அப்படியா, ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். இவ்வளவு நாளும் வெளிநாட்டுக்காரவங்க தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பேய் பிசாசெல்லாம் படம் பிடிக்க அழகான பொண்ணு நீ வந்திருக்க.
நீ கவலையப்படாமா, எங்க வீட்டுல நிறைய பேய் கதைங்க இருக்கு. ஆராய்ச்சிக்கு நீ ரொம்ப அலைய வேணாம்.
ஆமா, எங்களுக்கு பேய் பிசாசு எல்லாம் நல்லாவே தெரியும். அதுக்கு எங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட் மாதிரி.
வாட், என்ன சொல்றீங்க?
என்ன புரியலையா?
ம்,
அவன் சொல்றது யார தெரியுமா? அவன் பொண்டாட்டிய.
அவன் பொண்டாட்டிய கேட்டா மாமியார் பேயும்பா, மாமியாரை கேட்டா புருஷ பேயும்பா. அந்த வகையில பேய்ங்கெல்லாம் எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி.
ரொம்ப ஜாலியான ஃபேமிலியா இருப்பீங்க போல இருக்கு. I am very lucky to be here. என்ன கொஞ்சம் லேட்டா வந்துட்டேன்.
ஏன் தர உன் ஆராய்ச்சி பேய் பிசாசுங்க ஆவியை பத்தி மட்டும்தானா? முக்கியமான ஜீவன்களை விட்டுட்டியே.
ம், என்னன்னு தெரியலையே.
பூதங்களை பத்தி நீ கேள்விப்பட்டதே இல்லையா?
ஓ, பூதமா?
ம், அதேதான். அதே உன் ஆராய்ச்சி லிஸ்ட்ல சேர்க்காம விட்டுட்டியம்மா.
இந்த விளக்கு தேய்ச்சா அதுல இருந்து வரும்னு சொல்லுவாங்களே, அந்த பூதத்தை பத்தி சொல்றீங்களா?
கரெக்டா தெரிஞ்சு வச்சிட்டு இருக்கியே.
சார், இந்த பூதங்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் உண்மையே இல்லை, எல்லாம் உட்டாலக்கடி. ஐ மீன் ஜஸ்ட் கற்பனை.
ஆ
என்ன எப்படி சொல்லிட்ட? கண்ணுக்கு தெரியாத அமானுஷம்னா அதுல பூதமும் சேர்த்தி தானே?
கிடையவே கிடையாது. இதை நான் நம்பவே மாட்டேன். பூதங்கள் உருவத்துல வேணா பெருசா இருக்கலாம், ஆனா ஒண்ணுத்துக்கும் லாய்க்கு கிடையாது.
ஆ,
நான் பூதங்களை பத்தின கதைகள் நிறைய படிச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பூதம் தான் ஒன்னா நம்பர் சோம்பேறியா. நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குவாங்களாம். ஜனங்களுக்கு அதுங்க மேல பயமே இல்ல.
அப்போ பயப்பட வைக்கணும், அலற வைக்கணும், அப்பதான் இந்த ஜனங்க நம்புவாங்களா?
ஆ? நான் பூதங்களை பத்தி தமாஷா சொன்னதுக்கு நீங்களா ஏன் இவ்ளோ அப்செட் ஆகுறீங்க?
எல்லாம் ஒரு இன உணர்வு தான். சரி அதை விடு. உன் ஆராய்ச்சியில பூதங்க குறுக்க வந்துச்சுன்னா?
வரட்டும், வந்தா ஷூட் பண்ணிடுவேன். இருங்க இருங்க, நான் கேமரால சொன்னேன்.
முக்கியமான விஷயம் பேசணும்னு வர சொன்னா இது வரைக்கும் ஆளையே காணோம். கொஞ்சம் கொஞ்சமா என் ஞாபகமே இல்லாம போயிடுச்சு. ஒரு ஃபோன் கூட பண்றதில்ல. இன்னைக்கு வரட்டும், வச்சுக்கிறேன்.
என்ன மகாராணி கோமா?
ஆ இல்ல, மகாராஜா மேல கொல்ல பிரியம்.
இங்க பாரு
என்ன பாக்குறது என்ன பாக்குறதுங்கிற.
மைதிலி.
பரவாயில்லையே, பேர் கூட ஞாபகம் வச்சிருக்கீங்க. இத்தனை நாளா ஓயாம ஃபோன் பண்ணி என்ன தொல்லைப்படுத்திட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ ஒரு ஃபோன் கூட பண்றதில்ல. நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியதா இருக்கு. என்னாச்சு பிரகாஷ் உங்களுக்கு?
ஒன்றும் ஆகல மைதிலி, காலேஜில் எக்ஸாம் நெருங்கிருச்சு. அதான் படிக்கிற வேலை எழுதுறது கொஞ்சம் அதிகமாக இருந்தது, அதான் வர முடியல. இதுக்கு போய் கோச்சிக்கிட்டே எப்படி?
படிங்க, எழுதுங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஆனா என்ன மட்டும் மறந்துடாதீங்க.
<laughs> அசடு, உன்னை எப்படி மறக்க முடியும்?
எங்க வீட்ல என் கல்யாண பேச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படியா? நல்ல விஷயம் தானே?
ஆ, நல்ல விஷயமா? எது நல்ல விஷயம்? நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு ஜோக்கா இருக்கா? முதல்ல நம்ம விஷயத்த உங்க வீட்ல சொல்லுங்க.
ம்.
ஆ, ஐயோ ஐயோ,
மைதிலி என்னாச்சு?
ஜாக்கெட்ல இருந்த பின்னு குத்திடுச்சு. விட்டா என் எல்லா ரத்தத்தையும் உறிஞ்சிடுவீங்க போல இருக்கு.
ஹலோ ஹலோ, என்ன ஆச்சு? நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க அமைதியாவே இருக்கீங்க. நான் என்ன கதையா சொல்றேன்?
ம், இப்போ நீ என்ன என்ன செய்ய சொல்கிற?
ஆ, நம்ம லவ் மேட்ரை உங்க வீட்ல சொல்லி சீக்கிரமே உங்க அப்பா அம்மாவை எங்க வீட்ல வந்து பொண்ணு கேட்க சொல்லுங்க. இல்லைன்னா எங்க அம்மா ஏதாவது ஒரு கோணங்கி மாப்பிள்ளைக்கு என்னை கட்டி வச்சிடும்.
வைப்பாங்க வைப்பாங்க. அப்படி எவனாவது ஒருத்த வரட்டும், அவனை ஊர் எல்லையில் மடக்கி அவன் ரத்தத்தை உறிஞ்சிட மாட்டேன்.
என்ன இது, ஒரே கடி ரத்தம்னு அசைவ பேச்சா இருக்கு? நான்வெஜ் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சோ?
ஆமாம், நான் மைதிலி விரதம் இருக்கேன், அதனால வெஜ்ஜு சாப்பிட்றதில்ல.
ம்.
ம் ம் ஓ, சொல்லுங்க தாரா.
கொஞ்சம் மூசா வீட்டுக்கு வர முடியுமா? இப்ப நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும்.
ம், வரேன், நாம் போவோம். பாய்.
பாய்.
யாரு அந்த பேய் தாராவா?
தாரா தான், ஆனால் பேய் தாரா இல்லை, பேயை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறவங்க.
ஆராய்ச்சி பண்றாங்களோ ஏழாய்ச்சி பண்றாங்களோ அவங்க கூட சுத்தி நான் சொன்னதை மறந்துடாதீங்க.
ம், நான் இப்பயே எங்கள் அம்மா கிட்ட உன்னை பற்றி மெல்ல காதில் போட்டு வைக்கிறேன், போதுமா?
ம், சரி சரி, நான் கிளம்புறேன். எங்க அம்மா என்ன தேடும். இந்த துணியை வேற துவைக்கணும்.
சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, அங்கே தாரா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம் ம்
வரட்டா? பாய்.
பாய்.
<laughs> பாய்.
காட்டு முனியே, கண்டகச் சனியே, துர்மரண பிசாசுகளே, துஷ்ட தேவதைகளே, எல்லோரும் வந்து என் ஏவலை எடுத்துக் கொண்டு போய் கயல்விழி என்னும் அடங்காப்பிடாரி ஆவியை அடக்கி அழைச்சிட்டு வாங்க. ம், போங்க.
தேன்மொழி, என்னம்மா என்னம்மா ஆச்சு?
ஆ. கயல்விழியே, அடங்கா பிடாரியே, கட்டுக்கடங்காத உன்னை நான் எப்படி கட்டுப்படுத்தினேன் பார்த்தாயா? உயிர் பலி வாங்கி ஊரை பயமுறுத்தும் துர்சக்தியே, என் சொல்லுக்கு கட்டுப்பட்டு இங்கு வந்தது போல தேன்மொழியின் தேகத்தை விட்டு போய்விடு.
போலனா என்ன பண்ணுவ?
கூண்டில் அடைத்து குளத்தில் புதைத்து விடுவேன்.
முட்டாளே, உன் கட்டளைக்கு இணங்கி உன் காலடிக்கு வந்தேன் என்று நினைக்கிறாயா? இல்லைடா, உன்னோடு கொஞ்சம் விளையாடவே நான் இங்கு வந்தேன்.
என்ன சொல்கிறாய்?
ஆக்ரோஷமான என்னை அடக்க உன் மந்திர சக்தி போதாதுடா மடையா.
ம்.
என்ன அழிக்க சொன்னவங்களுக்கு உன்னை அழிச்சு பாடம் புகட்டதான் நான் வந்திருக்கேன்.
யாரு உலகத்தை விட்டு போறாங்கன்னு பாத்திரலாம். கிரீம்.
போ, உன் உயிர் உனக்கு வேணும்னா முதல்ல இங்கிருந்து போ, போ இங்கிருந்து.
ஏம்மா தேன்மொழி, உனக்கு என்னம்மா ஆச்சு? ஏம்மா இப்படி நடுராத்திரியில் எழுந்துச்சு உட்காந்துட்டு இருக்க? அம்மா சொல்லுமா.
ஏ கிழவி, நான் தேன்மொழி இல்ல, நான் கயல்விழி. என்ன தேன்மொழி கிட்ட இருந்து பிரிக்க இன்னொரு தடவை முயற்சி பண்ணுன நான் நல்லவளாவே இருக்க மாட்டேன். என் லட்சியம் நிறைவேற வரைக்கும் நான் தேன்மொழி கூட தான் இருப்பேன். இடையில என்ன அழிக்கவோ விரட்டவோ முயற்சி பண்ணுனீங்க, பண்றவங்களை நான் அழிச்சிடுவேன், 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 அழிச்சிடுவேன்.
ஏம்மா தேனு, தேன்மொழி, என்னம்மாச்சு சொல்லுமா. தேன்மொழி, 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 கயல்விழியை விரட்ட முயற்சி பண்ண மாட்டேம்மா. என்னை மன்னிச்சிருமா, என்னை மன்னிச்சிரு அம்மா. தேன்மொழி, ஏம்மா ராசாத்தி, எம்மாடி, எம்மா.